வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு குழந்தை. இது ஒரு சிறு கதை. எழுதியவர் வித்யா சுப்பிரமணியம் அவர்கள். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இந்த சேனல்லையே தொடர்ந்து நான் இனிமேல் கதைகள் படிப்பேனான்னு தெரியல. புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்து படிக்கலான்னு நினைக்கிறேன். அதுவும் நீங்கள்லாம் ரொம்ப என்னுடைய குரலை விரும்பி கேட்டு என் கதைகளை ஆர்வமாக கேட்கறதுனால புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிக்கலான் இருக்கேன். இந்த சேனலில் இனிமேல் தொடர்ந்து படிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன் ஒரு சில காரணங்களுக்காக. ஆனால் இந்த சேனல் அப்படியே இருக்கும். இதில் நான் படித்த கதைகளை நீங்கள் கேட்கணுன்னா போட்டு கேட்கலாம். இனிமே படிக்க போகிற கதைகளை தான் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்து படிக்கலான் இருக்கேன். அதனால் நான் போடுற இந்த கதைகள் வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துன்னு வாங்க. நான் எப்போ சேனல் ஆரம்பிக்கிறேனோ, என்ன பேரோட ஆரம்பிக்கங்கிறத ஆரம்பிக்கிறேங்கிறத உங்களுக்கு நான் அதில் சொல்லுவேன். ஏன்னா புதுசாக வரப்போகிற சேனலில் என்னோடய ஃபோட்டோ கூட நான் போடுறதா இல்லை. அதனால் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக போயிடும். அதனால் தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துன்னு வாங்கோ, கேட்டுன்னு வாங்கோ. அப்போ தான் என்னோடய சேனல் பேர் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஃபர்தராக என்னை ஃபாலோ பண்ண முடியும். அதனால் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ரொம்ப விரும் விரும்பி கேட்டுக்கிறேன், ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். புதுசாக நான் சேனல் ஆரம்பித்தேன்னா என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். இப்போ கதைக்கு போகலாமா? இந்த குழந்தையை ஒரு நிமிடம் பார்த்துக்க முடியுமா ப்ளீஸ்? முருகன் சந்நிதிக்கருகில் உட்கார்ந்து கண்மூடி சௌந்தரிய லகரி சொல்லிக் கொண்டிருந்த நாற்பது வயது புவனா நிமிர்ந்து பார்த்தாள். அவள் எதிரில் இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இளம்பெண் ஒருத்தி ஒரு கையில் சின்ன ஏர்பேகும் மறு கையில் செல்லுலாய்ட் பொம்மை போல் அழகு சொட்டும் குழந்தையுமாக நின்றிருந்தாள். குழந்தைக்கு பசி, பாலோ அல்லது ரெண்டு இட்லியோ வாங்கிட்டு வந்துடுறேன், அதுவரை குழந்தையை கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா? புவனாவின் கைகள் அனிச்சையாய் நீண்டது. குழந்தை சிரித்தபடி தாவியது. கொள்ளை அழகும் சிரிப்புமாய் கை கொள்ளாமல் இருந்தது. நெற்றியை மறைத்த அடர்ந்த முடி, கருந்திராட்சை போன்ற கண்கள், குண்டு கன்னம், ரோஜாப்பு நிறம். புவனா மயங்கினாள். குழந்தைக்கு எட்டு மாதம் இருக்கும். போயிட்டு வாமா, நான் பார்த்துக்கிறேன் என்றாள். கையில் இருந்த ஏர்பேக்கையும் புவனாவின் பக்கத்தில் வைத்துவிட்டு அந்த பெண் கோவிலை விட்டு வெளியேறினாள். புவனா குழந்தையை கண் கொட்டாமல் பார்த்தாள். என்ன அழகு, வியந்தாள். வேற்று முகமின்றி சிரித்து விளையாடியது குழந்தை. கொடுத்து வைத்தவள்தான். புவனா பெருமூச்சு விட்டாள். இப்படி ஒரு குழந்தைக்காக இருபது வருடமாய் எத்தனை பிரார்த்தனைகள், அரசமரச் சுற்றல்கள், ராமேஸ்வர குளியல்கள், வைத்தியங்கள், வேண்டுதல்கள். ஆயினும் இதுவரை அவள் விஷயத்தில் எந்த தெய்வமும் கண் திறக்கவில்லை. சரி, அவ்வளவுதான் நாம் கொடுத்து வைத்தது என்று புருஷனும் மனைவியும் மனம் தேற்றிக் கொண்டு ஒருவருக்கொருவர் குழந்தையாக மாறிக்கொண்டாயிற்று. ஆனாலும் அடி மனசில் மிச்சம் மீதியாய் இருக்கும் ஏக்கத்தை இந்த குழந்தை கிளறி விடுகிறதே, என்ன செய்ய?
கடந்து சென்றவர்கள் எல்லாம் குழந்தையின் அழகில் சொக்கி போய் ஒரு வினாடி நின்று ரசித்துவிட்டு போனபோது அதை கையில் வைத்து கொண்டிருந்த புவனாவுக்கு பெருமையாக இருந்தது. கிருஷ்ண விக்கிரகம் போல் துருதுருவென்று விளையாடி குழந்தையோடு கொஞ்ச ஆரம்பித்ததில் நேரம் ஓடியது. என்னடா கண்ணா, உங்க அம்மாவை காணோம், பால் வாங்கிட்டு வராளா இல்ல கறந்து காய்ச்சிட்டு வராளா? புவனா குழந்தையிடமே சிரித்தபடி விசாரித்தாள். மேலும் அரை மணி ஓடியபோது புவனாவின் கண்கள் பாலுக்கு சென்ற அந்த தாயை தேடியது. அரை மணி ஒரு மணி ஆகி மேலும் நகர்ந்தது. கோவிலில் கூட்டம் குறைந்து கொண்டு வந்தபோது கவலை கூடியது. எங்கே போய்விட்டாள் இந்த பெண்? புவனாவின் கண்கள் அலைப்பாய்ந்தன. மணி ஒன்பதரையான போது பயம் வந்தது. மாலை ஆறு மணிக்கு குழந்தையை கொடுத்துவிட்டு போன பெண் ஒன்பதரை மணி வரையில் திரும்பி வரவில்லை என்றால் என்ன அர்த்தம்? வருவாளா மாட்டாளா? புவனாவின் நெஞ்சுக்குழியில் ஏதோ அடைத்து கொண்டது. ஒருவேளை தப்பான குழந்தையோ இது? அதனால் விட்டு சென்று விட்டாளா? அப்படி தப்பாக பிறந்த குழந்தை என்றால் எட்டு மாசம் எப்படி வளர்த்தாள்? எட்டு மாசம் வளர்த்த பாசம் மீறி எதனால் இப்போது விட்டு சென்று விட்டாள்? ஒருவேளை பால் வாங்க போகும் வழியில் எங்கேனும் வண்டி மோதி விழுந்து விட்டாளா? அல்லது ஊருக்கு புதிதாய் வந்துவிட்டு வழி தெரியாமல் தடுமாறுகிறாளா? எங்கே போனாள்? நேரம் ஆக ஆக புவனாவுக்கு பதட்டம் கூடியது. குழந்தை பசியில் சினுங்க ஆரம்பிக்க புவனா எழுந்து கொண்டாள். அந்த பெண்ணின் பையையும் எடுத்துக்கொண்டு தேவஸ்தான அலுவலகம் நோக்கி நடந்தாள். அலுவலரிடமும் முழு விவரமும் சொல்ல அவர் வியந்தார். விஷயம் அறிந்து மற்ற அலுவலர்களும் சூழ்ந்து கொண்டு குழந்தையை வேடிக்கை பார்த்தனர். இப்போ என்ன செய்யறது? புவனா கவலையோடு கேட்டாள். போலீஸ்ல சொல்லிட வேண்டியதுதான். போலீஸ் எல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. நான் குழந்தையை இங்கே வச்சுக்கிறேன், நீங்களே விஷயம் சொல்லி கூட்டிட்டு வாங்க. ஒரு ஆள் அவசரமாக போலீஸ் ஸ்டேஷன் போனார். பத்து நிமிடத்தில் எஸ்ஐயோடு திரும்பி வந்தார். அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் புவனா பொறுமையாக பதில் சொன்னாள். எஸ்ஐ ஏர் பேக்கை திறந்தார். அனைவர் முன்னிலையும் உள்ளே இருந்தவைகளை எடுத்து பார்த்தார். குழந்தைக்கான உடைகள், ஜட்டிகள், பால் பாட்டில் தவிர குழந்தையின் பர்த் சர்டிபிகேட்டிலிருந்து போலியோ கொடுத்த விவரம் வரை குழந்தை பற்றிய அனைத்து குறிப்பும் தேதி வாரியாக அடுக்கியிருந்தது ஒரு சின்ன ஃபைலில். பர்த் சர்டிபிகேட்டில் இருந்த விலாசத்திற்கு ஒரு கான்ஸ்டபிளை உடனே அனுப்பினார் எஸ்ஐ. ஜீப்பில் போன ஆள் உடனே திரும்பி வந்து, அங்கேருந்து அவங்க காலி பண்ணி மூணு மாசம் ஆகுதான் சார், எங்க போனாங்கன்னு தெரியாதா யாருக்கும் என்றார். எஸ்ஐ கண்மூடி சிறிது நேரம் யோசித்தார். ஓகேம்மா, நீங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, அதோட ஒரு உதவியும் செய்யுங்க. இன்னைக்கு ஒரு ராத்திரி இந்த குழந்தை உங்க பொறுப்புலையே இருக்கட்டும், நாளைக்கு இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிடுறேன் என்றார். புவனாவால் மறுக்க முடியவில்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டு குழந்தையோடு வீட்டிற்கு வந்தாள். விஷயம் தெரிந்து வீட்டில் கும்பல் சேர்ந்தது. குழந்தையை பார்த்து அனைவரும் வியந்தார்கள். எத்தனை அழகு, எப்படி விட்டு செல்ல மனம் வந்தது அந்த பாவிக்கு. புவனா மாமி, உங்களுக்குன்னே பகவான் இதை அனுப்பிச்சாப்புல இருக்கு. பேசாம நீங்களே இதை வச்சுக்கோங்க, கொடுக்க வேண்டாம். அம்மாக்காரி திரும்பி வந்தா பாத்துக்கலாம்.
சாவித்ரி சொல்றது சரிதான் புவனா. குழந்தை சாட்சாத் கிருஷ்ண நாட்டம் இருக்கு, நீயே வளர்த்துக்கோ. அம்மா வராத பட்சம் நீயே வச்சுக்க அனுமதி கேட்டா தந்துடுவாங்கன்னு தோணுது. மாற்றி மாற்றி அனைவரும் யோசனை சொல்ல புவனாவின் மனதிலும் அந்த ஆசை துளிர் விட்டது. வழக்கம் போல பதினோரு மணிக்கு வந்த ராமகிருஷ்ணன் புவனாவையும் குழந்தையும் பார்த்து வியந்தான். விஷயம் அறிந்து, இந்த பிஞ்சுக்கு இந்த சோதனை ஏன் தெய்வமே என்று உருகினான். நாமே வச்சுக்கலாம் புவனா, போலீஸ்ல கேட்டு பார்ப்போம் என்றான். புவனா குழந்தையின் பசி தீர்த்து தூக்கம் பண்ணி அதனை அணைத்தபடி தானும் படுத்தாள். மறுநாள் போலீஸ் வீடு தேடி வந்தது. குழந்தையின் தாயை தேட ஏற்பாடு செய்திருப்பதாகவும் அதுவரை குழந்தையை அனாதை ஆசிரமம் ஒன்றின் பொறுப்பில் விடவும் ஏற்பாடு செய்திருப்பதாக எஸ்ஐ சொன்னபோது புவனாவுக்கு அழுகை வந்தது. ஒரு ராத்திரியிலேயே இத்தனை பாசம் எப்படி வந்தது என்று அவளுக்கே புரியவில்லை. குழந்தையை தாங்களே வைத்துக் கொள்ளலாமா என்று எஸ்ஐயிடம் கேட்டான் ராமகிருஷ்ணன். வேண்டா, பிரச்சனை ஆகிவிடக்கூடும். இப்போதைக்கு ஆசிரமத்தில் விட்டுவிடுங்கள். குழந்தையின் தாய் ஒருவேளை கிடைக்கவில்லை என்றால் சட்டப்படி இந்த குழந்தையை நீங்களே தத்து எடுத்துக்கொள்வது நல்லது. அதற்கு நான் உதவி புரிகிறேன். எஸ்ஐ கனிவோடு சொல்ல ராமகிருஷ்ணனுக்கு அவர் சொல்வது சரியாகப்பட்டது. அனாதை இல்லத்திலிருந்து ஆள் ஒருவர் பத்திரங்களில் கையெழுத்திட்டு குழந்தையை வாங்கிச் சென்றபோது புவனா அழுதாள். அழுத்தமாய் குழந்தையின் கன்னத்தில் முத்தமிட்டாள். நான்கு நாள் கழித்து எஸ்ஐ மறுபடியும் அவர்கள் வீட்டுக்கு வந்து சில புகைப்படங்களை காட்டி அடையாளம் தெரிகிறதா என்று கேட்டார். அந்த புகைப்படத்தில் இறந்து கிடந்த ஒரு பெண் சாட்சாத் அன்று கோவிலில் குழந்தையை விட்டு சென்ற பெண்தான், சந்தேகமே இல்லை. சூசைட் கேஸ், பிணத்தை வாங்கக்கூட யாரும் வரல. பிரசவமான ஆஸ்பத்திரியில இந்த பெண் பத்தி விசாரிச்சப்போ இளம் விதவைன்னு மட்டும் சொன்னாங்க. தனக்கு யாரும் இல்லைன்னு சொன்னாலாம். முறைப்படி திருமணமாகி ஏதோ வியாதியில புருஷன் செத்துட்டானா. அவன் சாகும்போது இவளுக்கு நாலு மாசமா. அதுக்கப்புறம் இந்த பெண் குழந்தையோடு தன்னந்தனியா எத்தனை கஷ்டப்பட்டாளோ, எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டாளோ. ஒரு கட்டத்துல வெறுத்து போயிருக்கணும். குழந்தைய யார்கிட்டையாவது விட்டுட்டு செத்துடலான்னு தீர்மானம் பண்ணியிருப்பா. குழந்தைய கொல்ல மனசு வந்திருக்காது, தைரியம் இருந்திருக்காது. என்ன இருந்தாலும் பெத்த மனசாச்சே. எஸ்ஐ தான் அறிந்தவைகளை சொல்ல புவனா உருகினாள். அப்படின்னா அந்த குழந்தையை நாங்க தத்தெடுத்துக்கலாம் இல்ல? தாராளமா. நாளைக்கு அந்த இல்லத்துக்கு வாங்க, நானும் வரேன். எஸ்ஐ கிளம்பினார். மறுநாள் இல்லத்திற்கு புவனாவும் ராமகிருஷ்ணனும் போனார்கள். எஸ்ஐ சற்று தாமதமாக வந்தார். அனாதை இல்ல நிர்வாகியை சந்தித்து விஷயம் சொன்னபோது அவர் வேதனையோடு ஒரு வினாடி கண் மூடினார். கொடுமை சார், ரொம்ப கொடுமை. ஆனா அதை விட அதிர்ச்சியான ஒரு விஷயத்த இப்ப நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். அவர் பீடிகையோடு ஆரம்பிக்க அனைவரும் அவர் முகத்தையே பார்த்தார்கள்.
எங்க வழக்கப்படி ஜெனரல் மெடிக்கல் செக்கப்புக்காக குழந்தையை எங்க டாக்டர் மூலம் செக்கப் செய்தோம். எல்லா டெஸ்ட்டும் செய்து குழந்தைக்கு ஒரு ஃபைல் போடுறது எங்கள் இல்லத்து வழக்கம். அதன்படி தான் இந்த குழந்தைக்கும் செய்தோம். அப்போதான் தெரிஞ்சது இந்த குழந்தைக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ்னு. My God! மூவரும் வாய்விட்டே அலறினார்கள். புவனா தாரை தாரையாக கண்ணீர் சொரிந்தாள். குழந்தையின் தாய் இந்த உண்மை தெரிந்துதான் உயிரை விட்டுவிட்டாளா? இனிமே என்ன செய்ய போறீங்க மிஸ்ஸஸ் புவனா? எஸ்ஐ கேட்டார். எய்ட்ஸ் இருக்கிற இந்த குழந்தைய தத்தெடுக்க போறீங்களா? ஒரு நாள் இது மரணமடையும் போது உங்களால தாங்க முடியுமா? எஸ்ஐ கேட்டார். புவனாவால் பதில் சொல்ல முடியவில்லை. நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க, அவசரம் இல்லை. எஸ்ஐ எழுந்து கொண்டார். ராமகிருஷ்ணன் மனைவியை தேற்றி வீட்டுக்கு அழைத்து வந்தார். புவனா அன்ன ஆகாரமின்றி யோசித்தாள். மூன்று நாள் கழித்து ஒரு முடிவுக்கு வந்தாள். ராமகிருஷ்ணனிடம் மனம் விட்டு பேசினாள். எல்லாரும் ஒரு நாள் மரணமடையத்தான் போறோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம். யாரும் யாரோடையும் கடைசி வரை வாழ்ந்துட முடியாது. நான் சாக போகிறது நிச்சயம். நீங்களும் ஒரு நாள் சாக போகிறது நிச்சயம். இந்த குழந்தைக்கு சாவு கொஞ்சம் முன்னாடியே வருது. எப்போ வரும்னு இன்னும் சரியா சொல்ல முடியாத நிலை. பத்து வயசா அல்லது பதினஞ்சு வயசா அல்லது இன்னும் அஞ்சாறு வருஷமான்னு தெரியாது. அனாதைங்கிற உணர்வோடு அது சாகிறத விட நம்ம அன்பை பரிபூர்ணமாக அனுபவிச்சுட்டு சந்தோஷமா உயிரை விடட்டுமே. இருக்கிற வர வசதியா குறை இல்லாம அனாதைங்கிற உணர்வு இல்லாம இருந்துட்டு போகட்டுமே. என்ன சொல்றீங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா வாழறது தாங்க வாழ்க்கை. நமக்கு குழந்தை பிறக்காத காரணம் இப்பதான் எனக்கு புரியுது. உலகத்துல இது மாதிரி பாவப்பட்ட உயிர்கள் நிறைய இருக்கு. அதுக்கெல்லாம் நீ தான் அம்மான்னு உள்ளுக்குள்ள ஒரு குரல் சொல்றாப்புல இருக்குது. இந்த குழந்தைன்னு இல்லைங்க, இத மாதிரி இன்னும் நாலு குழந்தை கூட தத்தெடுத்து வளர்க்கலாம். ஆண்டவன் புண்ணியத்துல பணத்துக்கு குறைவில்லை. வேணுங்கிற வைத்திய வசதி கொடுத்து வலியை குறைச்சு அந்த உயிர்களை வேதனைப்படாம காப்பாத்தி வலி இல்லாம கண்மூட வைக்கலாமே. சாக போறது நிச்சயங்கிறதுனால பிரிவை தாங்கிக்கிற சக்தி நிச்சயம் நமக்கும் ஏற்பட்டுடும். துக்கத்தை விழுங்கிக்க பழகி கொண்டு விடுவோம்னு தோணுது. இதுக்கு தான் நம்ம பிறவின்னா அதுபடியே கடமையை செய்வோமே. என்ன சொல்றீங்க? ராமகிருஷ்ணன் பளபளக்கும் விழிகளோடு மனைவியின் தலையை பெருமையோடு தடவி கொடுத்து அணைத்து கொண்டார். உன் ஆசைப்படியே எல்லாம் நடக்கும் என்றார். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை, ரொம்ப மனசை பாதிச்ச கதை இல்லையா?